அஸ்ஸலாமு அலைக்கும் நண்பர்களே. Tirunelveli high food. இது என்னன்னா திருநெல்வேலியில் மருந்து சோறு பொடின்னு சொல்லுவாங்க. இதில் நான் வந்து அரைக்கிறதுக்கு முன்னாடி இந்த வீடியோ உங்களுக்கு நான் போட்டிருக்கேன். இதில் என்னென்ன கலந்துருக்கோம்னா தனியா, சோம்பு, ஜீரகம், மஞ்சக்கட்டை, சதக்குப்பை, மட்டைக்கருவா. இது ரொம்ப நல்லது உடம்புக்கு. வாரத்தில் ஒரு நாள் நீங்கள் இதை சாப்பிட்டீங்கன்னா ரொம்ப நல்லது. இடுப்பு வலி இருக்கிறவங்க இதை எடுத்துக்கலாம். ஆண்களாக இருக்கட்டும் பெண்களாக இருக்கட்டும் எல்லாருமே சாப்பிட்லாம் இதை. இப்போ வந்து உங்களுக்கு அரைக்கிறதுக்கு முன்னாடி இந்த வீடியோ போட்டிருக்கேன். அரைச்சதுக்கப்புறம் எப்படி சமைக்கணுன்ற வீடியோவை நான் போடுறேன். ஃபாலோ பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் நண்பர்களே.